புடினின் அணு ஆயுத கொக்கரிப்புகளுக்கு பிரித்தானியா பயந்து விடாது, கடும் எச்சரிக்கை விடுத்த பிரதமர் ஸ்டார்மர். அணு ஆயுத போர், ரஷ்ய மக்களை பாதுகாக்க புடின் அதிரடி நடவடிக்கை. ட்ரம்ப் வெறும் காகித புலி, zelensky யை கொல்ல விளாடிமிர் புடின் திட்டம். ஈரான் யுரேனியத்தின் கையிருப்பை அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல். ஈரானுக்கு எதிரான நடவடிக்கை விளைவுகள் குறித்து ஐரோப்பாவை எச்சரிக்கும் ஈரான். 101 வெளிநாட்டினருக்கு மரண தண்டனை வழங்கிய சவுதி அரேபியா. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் பொறுப்பற்ற அணு ஆயுத கொக்கரிப்புகளுக்கு பிரித்தானியா ஒருபோதும் பயந்து விடாது என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அழுத்தமாக தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் 1000 நாட்களை எட்டியுள்ள நிலையில் முதலில் அணு ஆயுத தாக்குதலை முன்னெடுக்கும் வகையில் திருத்தப்பட்ட ஆவணங்களில் விளாடிமிர் புடின் கையெழுத்திட்டார். மேலும் அணு ஆயுதம் பலம் கொண்ட நாடுகளால் ஆதரிக்கப்படும் ஒரு அணு ஆயுத பலமில்லாத நாட்டின் தாக்குதல் காரணமாக இந்த முடிவெடுக்கும் நிலைக்கு ரஷ்யா தள்ளப்பட்டுள்ளதாகவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரேசிலில் நடைபெற்ற G20 மாநாட்டில் கலந்து கொண்ட உலக நாடுகளின் தலைவர்களிடையே உரையாற்றிய பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மர் மாநாட்டில் கலந்து கொள்ளாத புடினை கடுமையாக விமர்சித்ததுடன் உக்ரைனை விட்டு வெளியேறுங்கள் என புடினை கடுமையாக எச்சரித்துள்ளார். மேலும் பிரித்தானியர்கள் அணு ஆயுத போரை எதிர்கொள்ள தயாராக வேண்டுமா என ஸ்டார்மரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர் புடின் பொறுப்பற்ற விதத்தில் பேசிக் கொண்டிருப்பதாகவும் அவரது அச்சுறுத்தலை கண்டு பயந்து பிரித்தானியா உக்ரைனுக்கு வழங்கி வரும் ஆதரவிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்றும் உறுதியளித்துள்ளார். ஏற்கனவே அமெரிக்கா தனது நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதி அளித்துள்ள நிலையில் தற்போது அத்தகைய ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க பிரித்தானியாவுக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் உக்ரைனுக்கு அத்தகைய ஆயுதங்களை வழங்கும் நிலையில் பிரித்தானியா மீதுதான் முதல் தாக்குதல் நடத்தப்படும் என ரஷ்ய ராணுவ ஜெனரல்களில் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரேசிலில் வைத்து பிரித்தானியாவின் அதிநவீன ஸ்டோர்ம் ஷேடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தும் அனுமதி தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்துள்ள பிரதமர் ஸ்டார்மர் புடினுக்கு எதிரான இந்த போரில் வெற்றி பெற உக்ரைனுக்கு தேவையானதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்க ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்துள்ளதை தொடர்ந்து போர் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்கலாம் என்ற அச்சத்திலும் அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சத்திலும் பல நாடுகள் தத்தம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்நிலையில் ரஷ்யாவும் தனது மக்களுக்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை துவங்கியுள்ள விடயம் பதற்றத்தினை மேலும் அதிகரித்துள்ளது. மோதல் உச்சத்தை எட்டக்கூடும் நிலையில் அணு ஆயுதங்கள் பிரயோகிக்கப்படலாம் என்றும் அச்சம் எழுந்துள்ளதைத் தொடர்ந்து புடின் தனது மக்களுக்காக நடமாடும் பாதுகாப்பு பேழைகளை பெரிய அளவில் உருவாக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுதம் பிரயோகிக்கப்படும் நிலையில் இந்த பாதுகாப்பு பேழைகள் மக்களை கதிரியக்கத்திலிருந்து பாதுகாக்கும் 3 லட்சம் பவுண்டுகள் செலவில் கட்டப்பட்டு வரும் இந்த பாதுகாப்பு பேழைகளில் 54 பேர் தங்கலாம். தேவை அதிகரிக்கும் பட்சத்தில் 150 பேர் தங்கும் வகையில் அதை மாற்றியும் அமைக்கலாம். இந்த பாதுகாப்பு பேழைகளை வேறு இடங்களுக்கு தூக்கிச் செல்லலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அணுக்கதிர் வீச்சிலிருந்து மட்டுமின்றி குண்டு வெடிப்பால் ஏற்படும் அதிர்வலைகள், குண்டு வெடிப்பில் வெடித்து சிதறும் குண்டுகளின் துகள்கள், இடிந்து விழும் கட்டடங்கள், நச்சுவாயு, ரசாயனங்கள் என பல வகையான ஆபத்துக்களிலிருந்து இந்த பாதுகாப்பு பேழைகள் மக்களை பாதுகாக்கும் என கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் தொடர்பில் டொனால்ட் ட்ரம்பின் நகர்வுகள் அனைத்தும் தோல்வியில் முடியும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிந்து வைத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பொறுப்பேற்கவிருக்கும் donald trump வெறும் காகித புலி என புரிந்து வைத்துள்ள விளாடிமிர் புடின் அவர் ஆட்சிக்கு வரும் வரையில் காத்திருப்பதாக உலக விவகார நிபுணர் ஒருவர் கூறியுள்ளார். புதிய அணுசக்தி கோட்பாட்டிற்கு ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புதல் அளித்திருப்பது ட்ரம்ப் மீண்டும் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னரே முதன்மையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற புடினின் வேகத்தை காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஜனாதிபதியாக பொறுப்பேற்பதற்கு முன்னரே உக்ரைனுக்கான ஆதரவை கட்டுப்படுத்த இருப்பதாகவும் போரை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் donald trump உறுதியளித்துள்ளார். பக்கிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை நிபுணரான பேராசிரியர் கிளீஸ் தெரிவிக்கையில் போர் நிறுத்தம் தொடர்பில் donald trump முன்னெடுக்கும் நகர்வுகள் எதுவும் செயலுக்கு வராது என்பதை ரஷ்ய ஜனாதிபதி அறிந்திருக்கிறார். அத்துடன் ஜனாதிபதி zelensky யை படுகொலை செய்துவிட்டு உக்ரைனை மொத்தமாக கைப்பற்றும் திட்டத்தையும் அவர் ஏற்கனவே வகுத்துள்ளார் என்றும் போரில் ரஷ்யா தோற்கடிக்கப்படாது என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அவர் திட்டமிட்டு வருவதாக பேராசிரியர் கிளீஸ் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் நடவடிக்கைகள் என்பது குறிப்பிட்ட சிலரது ஆலோசனைகளை சார்ந்திருக்கும் என்றும் ஜோ பைடனின் முடிவை ட்ரம்பின் மகன் விமர்சனம் செய்துள்ளது அதை உறுதி செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி எந்த நிபந்தனை வைத்துக் கொண்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வரவே ட்ரம்ப் அரசாங்கம் முயற்சி செய்யும் என்றும் இந்த விடயத்தில் உக்ரைன் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் உடன்பட வாய்ப்பில்லை என்றும் பேராசிரியர் கிளீஸ் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் ரகசிய அறிக்கையின்படி ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான சர்வதேச கோரிக்கைகளை மீறி அதன் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஆயுதங்கள் தர நிலைக்கு உயர்த்தியுள்ளது என அசோசியேட்டட் பிரஸ் தெரிவித்துள்ளது. சர்வதேச அணுசக்தி ஏஜென்சியின் அறிக்கை அக்டோபர் 26ஆம் தேதியின்படி ஈரானில் 182.3 கிலோகிராம் யுரேனியம் 60% வரை செறிவூட்டப்பட்டுள்ளது. இது ஆகஸ்ட் மாத கடைசி அறிக்கையிலிருந்து 17.6 கிலோகிராம் அதிகரித்துள்ளது. 60% தூய்மையில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் 90% ஆயுதங்கள் தர மட்டத்திலிருந்து ஒரு குறுகிய தொழில்நுட்ப படிநிலையில் உள்ளது. சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தனது காலாண்டு அறிக்கையில் அக்டோபர் 26 வரை ஈரானின் ஒட்டுமொத்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் 6604.4 கிலோகிராம் ஆக இருந்தது. இது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து 852.6 கிலோகிராம் அதிகரித்துள்ளது என தெரிவித்திருந்தது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் வரையறையின்படி சுமார் 42 கிலோகிராம் யுரேனியம் 60% தூய்மைக்கு செறிவூட்டப்படுவதன் மூலம் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குவது கோட்பாட்டளவில் சாத்தியமாகும். ஈரானால் ஆதரிக்கப்படும் ஒரு குழுவான ஹமாஸால் ஆளப்படும் காசாவில் ஒரு வருடத்திற்கும் மேலாக நடந்த போருக்கு பிறகு சமீபத்திய மாதங்களில் இஸ்ரேலும் ஈரானும் ஏவுகணை தாக்குதல்களை மாறி மாறி நடத்தி வரும் நிலையில் இந்த அறிக்கைகள் வெளியாகியுள்ளன. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் தெஹ்ரானுக்கு எதிரான தீர்மானத்தை சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளை எச்சரித்தார். இத்தகைய நடவடிக்கைகள் நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் என்பதோடு பதட்டங்களை அதிகரிக்க வழிவகுக்கும் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி வலியுறுத்தியுள்ளார். இந்த செய்தியை ராய்ட்டர்ஸ் தெரிவித்துள்ளது. சர்வதேச அணுசக்தி நிறுவன ஆளுநர்கள் குழு கூட்டத்தில் ஈரானுக்கு எதிரான தீர்மானங்கள் நிலைமையை சிக்கலாக்கும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி ஐரோப்பிய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரான்ஸ் நாட்டு பிரதமருடன் தொலைபேசியில் உரையாடிய போதே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மேலும் இந்த தீர்மானத்தை ஊக்குவிக்கும் 3 ஐரோப்பிய நாடுகள் தங்கள் நடவடிக்கைகளின் சாத்தியமான விளைவுகளை உணர வேண்டும், ஏனெனில் இது மேலும் பதட்டங்களை அதிகரிக்க வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து சர்வதேச அரங்கில் விவாதிக்கும் சூழலில் இந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் உறுதி செய்தது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான ஒத்துழைப்புக்கு ஈரான் தயாராக உள்ளது என்றும் ஈரான் சுட்டிக்காட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் 2024ஆம் ஆண்டில் இதுவரை 101 வெளிநாட்டினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதிக்குள் சவுதி அரேபியா கிட்டத்தட்ட 274 பேருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இதில் 101 பேர் வெளிநாட்டவர்கள் என்பதுடன் இது கடந்த ஆண்டுகளை விட கணிசமான அதிகரிப்பை குறிக்கிறது. இவ்வாறு மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட வெளிநாட்டவர்கள் பாகிஸ்தான், German, Syria, Nigeria, Egypt, Jordan, Ethiopia, Sudan, India, Afghanistan, Ilangai, Eritrea மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டவர்களுக்கு எதிரான மரண தண்டனைகளின் இந்த அதிகரிப்பு சர்வதேச கண்டனத்தை ஈர்த்துள்ளது. ஐரோப்பிய சவுதி மனித உரிமைகள் அமைப்பு இந்த ஆண்டின் மரண தண்டனை எண்ணிக்கை ஒரு முன்னோடி இல்லாதது என்று சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் சவுதி அதிகாரிகள் பயங்கரவாதம் தொடர்பான குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் குற்றங்களை குறிப்பிட்டு இந்த கடுமையான தண்டனையை நியாயப்படுத்துகின்றனர். மேலும் உலகளாவிய கண்டனங்களுக்கிடையே சவுதி அரேபியா ஷரியா சட்டத்தை பின்பற்றுவது மற்றும் பொது ஒழுங்கை பராமரிப்பதற்கான அவசியத்தை கூறி மரண தண்டனையை அமுல்படுத்துவதில் உறுதியாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.